லட்சுமி ஆண்டி, இந்தாங்க, இது லதாக்கு கொடு.
எது கொடுக்க போற?
இல்லைம்மா, எனக்கு தேவையில்லாத ட்ரெஸ்லாம் லதாக்கு கொடுக்க வச்சேன், போட்டுக்குவாள் அதான்.
தேவையில்லாத ட்ரெஸ்ஸுன்னு போடுறதுக்கு ஒருத்தவங்க போட்ட ட்ரெஸ்ஸை அவ பிள்ளைக்கு அவ போட மாட்டாளாம். அதனால நீ ஒன்றும் கொடுக்க வேண்டாம். வா, நீ போய்ப்பா, நீ போய் வேலையை பாரு லட்சுமி, போ போ. ஏண்டி அறிவு கெட்டவளே, இப்படிதான் நீ வந்து இது பண்ணுவியோ? நம்ம போட்ட ட்ரெஸ்ஸு நம்ம குழுது எல்லாத்தையும் அவட்ட தூக்கி தூக்கி கொடுப்பியோ? ஆ, உங்கள் அப்பாக்காரர் தான் அவ நீ படிக்கிற ஸ்கூல்லையே அவளையும் படிக்க வச்சு வித்தியாசம் இல்லாமல் ஆக்கி விட்டுருக்கானா. அடுத்து நீயும் வந்து அப்படி பண்ணு. அப்புறம் நம்மளுக்கும் அவளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஏற்கனவே வேலைக்காரி பிள்ளையும் நீயும் ஒன்று போல் படிக்கிற, அதுவே எனக்கு வெளியே தலை காட்ட முடியல. இதில் வேற இவ ட்ரெஸ்ஸை வேற எடுத்து கொண்டு கொடுக்காளாம். வா உள்ள.
நம்ம பிள்ளைக்கும் கேண்டீன் டே வருது, நல்ல ட்ரெஸ் எடுக்க காசே இல்லைன்னு நினச்சோம். அதையாட்டு போட்டுக்கலாம்னு நினச்சா இந்த அம்மா வந்து அதையும் பிடுங்கி விட்டுட்டாங்களே. ச்சே. சரி, கடவுள் ஏதாட்டும் வழி விடுவார், பார்ப்போம்.
ஆண்டி இந்தாங்க, நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு வச்சுக்கோங்க.
ஏம்மா, உங்கள் அம்மா தான் வேண்டான்னு சொன்னாங்களே.
அம்மா, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கனால அம்மாவுக்கு எந்த ட்ரெஸ்ஸு கொடுத்தனே தெரியாது ஆண்டி. நீங்கள்
இல்லைம்மா, அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கக்கூடாதுடா.
இல்லை ஆண்டி, நான் சொல்லிக்கிறேன். கேன்டீன் டே வேறு வருது, எனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குது, லதாக்கு எதுவுமே இருக்காதுல்ல, அதனால தான் நான் கொடுத்தேன். நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லைம்மா, இருந்தாலும் அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கக்கூடாதுல்ல.
பரவாயில்ல ஆண்டி, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன்.
நானும் அதை தாம்மா நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா லதாக்கு வந்து வேறு ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸு இல்லை. கேண்டீன் டேயில் எல்லா பிள்ளைங்களும் நல்லா இதாக போடுவாங்கல்ல.
அதான் இந்த ட்ரெஸ்ஸு லதாக்கு கொடுத்துருக்கேன், பிரச்சனை இல்லை ஆண்டி.
சரிம்மா, ஏற்கனவே உங்கள் அப்பா வேற உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரியே அவளையும் படிக்க வச்சுக்கிறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஆனால் அதுக்கு தகுந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்க கூட என்கிட்ட ரூபா இல்லைம்மா. அதான் நான் என்ன செய்யனே யோசிச்சுட்டு இருந்தேன்.
இதை லதாட்ட போய் கொடுங்க, சந்தோஷப்படுவா.
சரிம்மா, ரொம்ப நன்றி பாப்பா.